ஒரு ஊர்ல ஒரு குதிரை வண்டிக்காரர் இருந்தாராம். அவர் குதிரை வண்டியில் மக்களை ஏற்றிச் சென்று அடுத்த ஊரில் விட்டுவிட்டு அதற்கு ஏற்ப பணம் சம்பாதித்து வந்தாராம். அவர் மிகுந்த கடவுள் நம்பிக்கை உடையவராம். நம் வாழ்வில் நிகழும் நிகழ்வுகள் கடவுள் அருளால் நிகழ்வன என்னும் கருத்து உடையவராக இருந்தாராம். அவருக்கு ஒரு மகன் மட்டும் இருந்தானாம். குதிரை வண்டிக்காரர் வண்டி ஓட்டி சம்பாதித்த பணத்தில் இருவரும் வாழ்ந்து வந்தார்களாம். குதிரை வண்டிக்காரரின் மகன் குதிரை மீது அதிக பாசம் கொண்டவனாம். குதிரையை குளிப்பாட்டுவது, சாப்பாடு வைப்பது, குதிரையை பரிவாக தடவி கொடுப்பது, குதிரையுடன் பேசுவது, குதிரை வண்டிக்கு போன நேரம் போக மிச்ச நேரத்தில் குதிரையுடன் விளையாடுவது, குதிரை மீது ஏறி சவாரி செய்வது என குதிரை மீது அன்பாக பொழுதை கழித்து வந்தானாம். ஒரு நாள் குதிரை வண்டிக்காரர் சவாரிக்கு போய் வந்தவுடன் குதிரைக்கு சாப்பாடு கொடுத்து குதிரை லாயத்தில் குதிரையை படுக்க வைத்தானாம் மகன். குதிரை வண்டிக்காரரும் மகனும் இரவில் தூங்கி முழித்ததும் காலையில் எழுந்து பார்த்தால் குதிரையை காணவில்லையாம். இதை முதலில் பார்த்த மகன் அப்பாவிடம் சென்று சொல்ல, இங்கே பக்கத்தில் தான் இருக்கும், தேடிப்பார் என்றாராம் அப்பா. மகனும் குதிரையை தேடி நெடுந்தூரம் சென்று பார்த்தும் குதிரை கிடைக்கவில்லையாம். மகன் வீட்டுக்கு வந்து தந்தையிடம் சொல்ல, தந்தை, குதிரை காணாமல் போனது ஏதாவது காரணத்திற்காகத்தான் இருக்கும், கடவுள் பார்த்துப்பார் என்றாராம். பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் குதிரையை காணோம் என்றதும் அந்த குதிரையை வைத்துதான் நீங்கள் பிழைப்பை நடத்தினீர்கள், அட பாவமே என்றார்களாம். அதற்கு குதிரை வண்டிக்காரர், குதிரை காணாமல் போனது ஏதாவது காரணத்திற்காகத்தான் இருக்கும், கடவுள் பார்த்துப்பார் என பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் கூறினாராம். குதிரை வண்டிக்காரரின் மகன் மட்டும் அழுது கொண்டே இருந்தானாம். குதிரை வண்டிக்காரர் வேறு வேலை தேடி வேலைக்கு சென்று விட்டாராம். கொஞ்ச நாள் கழித்து குதிரை வண்டிக்காரரின் குதிரை மற்றும் இரண்டு காட்டு குதிரைகளுடன் வீட்டுக்கு வந்ததாம். குதிரை வண்டிக்காரரின் மகன் குதிரையிடம், இவங்க ரெண்டு பேரும் உன்னுடைய நண்பர்களா என்று குதிரையிடம் கேட்க குதிரை மண்டையை ஆட்டியதாம். குதிரை வண்டிக்காரரின் மகனுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி ஏற்பட்டதாம். குதிரைகளை குளிப்பாட்டி சாப்பாடு கொடுத்தானாம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பக்கத்து வீட்டு மக்கள் குதிரை வண்டிக்காரரிடம், உங்களுக்கு ரொம்ப யோகம், ஒரு குதிரையா போனது மூன்று குதிரையா திரும்பி வந்திருக்கு என்றார்களாம். குதிரை வண்டிக்காரர், இந்த நிகழ்வும் ஒரு காரணத்திற்காகத்தான் இருக்கும், இதுவும் கடவுளின் சித்தமாகத்தான் இருக்கும் என்றாராம். குதிரை வண்டிக்காரரின் மகன் காட்டு குதிரைகளுக்கு அவன் குதிரையின் பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுத்தானாம். ஒரு நாள் ஒரு காட்டு குதிரை மீது ஏறி சிறிது தூரம் சென்று வரலாம் என குதிரை வண்டிக்காரரின் மகன் புறப்பட்டானாம். சிறிது தூரம் நன்றாக ஓடிய குதிரை காட்டு குதிரை என்பதால் குதிரை வண்டிக்காரரின் மகனின் கட்டுக்குள் இருக்காமல் தாறுமாறாக ஓடி குதிரை வண்டிக்காரரின் மகனை கீழே தள்ளிவிட்டதாம். இதை பார்த்த ஊர் மக்கள் குதிரை வண்டிக்காரரின் மகனை தூக்கி கொண்டு வந்து வீட்டில் விட்டார்களாம். குதிரை வண்டிக்காரரின் மகனுக்கு கை கால் உடைந்து விட்டதாம். இதை கேள்விப்பட்ட பக்கத்து வீட்டுக்காரர்கள் குதிரை வண்டிக்காரரிடம், காட்டு குதிரை வந்ததுதான் வந்தது, இந்த பையனோட கை கால்களை எல்லாம் உடைச்சிருச்சே அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு குதிரை வண்டிக்காரர், இதுவும் ஏதாவது காரணத்திற்காக தான் நடந்திருக்கும், கடவுள் சித்தம் என்றாராம். பக்கத்து வீட்டுக்காரர்கள், என்னடா கை கால் உடைஞ்சிருச்சேன்னு பாவப்பட்டு பேசினா ஏதாவது காரணத்திற்காகத்தான் இருக்கும் என்கிறானேன்னு முணுமுணுத்துக்கிட்டே போயிட்டாங்களாம். சில தினங்கள் கழித்து பக்கத்து நாட்டுக்கும் குதிரை வண்டிக்காரர் இருக்கும் நாட்டுக்கும் இடையே பெரிய போர் மூண்டதாம். படைக்கு ஆட்கள் தேவைப்படவே வீட்டிற்கு ஒரு இளைஞர் போர்ப்படையில் சேர வேண்டும் என அறிவிப்பு விடுத்தாராம் மன்னர். எல்லா வீடுகளில் இருந்தும் இளைஞர்கள் போருக்கு சென்றார்களாம். குதிரை வண்டிக்காரர் மகனுக்கு கை கால் உடைந்து இருந்ததால் போருக்கு அழைக்கப்படவில்லையாம். போரின் இறுதியில் பெரும்பாலான இளைஞர்கள் இறந்து விட்டார்களாம். இப்போது குதிரை வண்டிக்காரரின் பக்கத்து வீட்டுக்காரர்கள், ஐயா, காட்டு குதிரை கீழே தள்ளி கை கால் உடைந்ததால் உங்கள் மகன் தப்பித்தான் என்றார்களாம். இதற்கும் குதிரை வண்டிக்காரர் எந்த சலனமும் இல்லாமல், இதுவும் ஏதாவது காரணத்திற்காகத்தான் இருக்கும், கடவுள் சித்தம் என்றாராம். குதிரை வண்டிக்காரர் தன் வாழ்வில் நடந்த தீய விளைவுகள், நல்ல விளைவுகள் எதற்கும் சலனப்படாமல் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கும், எல்லாம் கடவுள் சித்தப்படியே நடக்கிறது என்ற எண்ணம் கொண்டு இருந்ததால் வாழ்க்கையை நிம்மதியாக கழித்தார். நாமளும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்ல நிகழ்வுகளுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறோம், கெட்ட நிகழ்வுகளுக்காக ரொம்ப கவலைப்படுறோம். நம் வாழ்வில் நிகழும் எல்லா நிகழ்வுகளும் கடவுள் சித்தப்படியே நடக்கிறது, எல்லாம் நன்மைக்கே என்ற எண்ணம் கொண்டு வாழ்ந்தால் நம் வாழ்வின் எல்லையில்லா மகிழ்ச்சியை அடையலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது.